வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. புழலில் ரியல் எஸ்டேட் உரிமையாளரிடம் ஐந்து லட்சம் பணம் கேட்டு கத்தியை காட்டி மிரட்டி காரை கடத்தி சென்ற வழக்கில் இருவர் கைது. மேலும் சிலருக்கு போலீஸ் வலைவீச்சு. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த டில்லி பாபு, நாற்பது வயது, ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். புழல் அடுத்த புத்தகரத்தில் டில்லி பாபுக்கு சொந்தமான மூன்றாயிரத்தி நூறு சதுர அடி நிலத்தை விற்பனை செய்வதற்காக நண்பர் ஒருவர் மூலம் வில்லிவாக்கத்தை சேர்ந்த மோசா என்கின்ற சூர்யா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். டில்லி பாபுவிடம் அவ்வப்பொழுது பணம் வாங்கி வந்த நிலையில் சூர்யா மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரியவந்ததால் டில்லி பாபு சூர்யா அழைப்புகளை தவிர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் டில்லி பாபுவை தொடர்பு கொண்ட சூர்யா ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். பணம் கொடுக்கவில்லை என்றால் நாய் ரமேஷ் எப்படி கொலை செய்தானோ அதே போல கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். டில்லி பாபு பணம் கொடுக்க மறுத்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி தமது நிலத்தை பார்ப்பதற்காக டில்லி பாபு தமது காரில் புத்தகரம் சென்றபோது அப்பொழுது சூர்யா தமது கூட்டாளிகளுடன் காரை வழிமறித்து மீண்டும் கத்தியை காட்டி பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். டில்லி பாபு பணம் தர மறுத்ததால் அவரது சொகுசு காரை பறித்து கொண்டு அங்கிருந்து கடத்தி சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக டில்லி பாபு புழல் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார். தொடர் விசாரணையில் ரியல் எஸ்டேட் உரிமையாளரை மிரட்டி காரை கடத்தி சென்ற வழக்கில் உடந்தையாக இருந்த புளியந்தோப்பு சேர்ந்த தமிழ் என்கின்ற தமிழரசன் முப்பத்தி ஐந்து வயது, வில்லிவாக்கத்தை சேர்ந்த வேலு என்கின்ற தங்கவேலு முப்பத்தி ஐந்து வயது ஆகிய இருவரை கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி சூர்யா உட்பட மேலும் சிலரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.